டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு சன்னிதானத்திலே ஒரு ஆசிரமம், அந்த ஆசிரமத்துக்கு பொறுப்பாக ஒரு தொண்டர், ஒரு சமய தொண்டர் மிக சிறப்பான பல கருத்துக்களை மக்களுக்கு சொல்வதிலே வல்லவர். இதன் காரணமாகவே அவரை தங்களுடைய சுவாமியாக, தங்களுடைய குருவாக ஏற்றுக்கொண்டு பலர் அவரிடம் சீடராக சேர்ந்து அவரது அறிவுரைகளையும் சொற்களையும் கேட்க தொடங்கினார்கள். மாலை வேளையிலே நடைபெறுகின்ற பிரசங்கங்களிலேயும் மக்கள் தாமாகவே வந்து கலந்து கொள்ள தொடங்கினார்கள். மாலை வேளையிலே பொது வழியிலே மக்களுக்கு தனியாக சில பொதுவான கருத்துக்களை குறிப்பிடுகின்ற இந்த பெரியவர் தனது சீடர்களுக்கு தனியாக சில பிரசங்கங்களை நடத்துவதுண்டு. அந்த பிரசங்கங்களின் போது மிக அருமையான மிக ஆழமான கருத்துக்களை இந்த சீடர்களுக்கு அவர் சொல்வது வழக்கம். இவ்வாறாக ஒரு நாள் இவர் தன்னுடைய சீடர்களுக்கு பல்வேறு கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருந்த பொழுது ஒரு இளைஞன் பதுங்கி பதுங்கி இந்த பெரியவரின் ஆசிரமத்துக்குள் நுழைவதை இந்த பெரியவர் கண்டுவிடுகின்றார். சரி, என்ன நடக்கிறது பார்க்கலாம் என்ற எண்ணத்துடன் அவனையும் இடையிடையே கவனித்தவாறு தன்னுடைய சீடர்களுடனான இந்த கலந்துரையாடலிலே அவர் ஈடுபட்டு கொண்டு இருக்கின்றார். இந்த இளைஞன் அங்கே இருக்கின்ற ஒரு பெரிய பித்தளை தாம்பாளத்தை தூக்கி கொண்டு ஓடி செல்கின்றான். இதனையும் இந்த பெரியவர் கண்டுவிட்டார். உடனே தன்னுடைய சீடர்களில் ஒருவனை அழைத்து அவனது காதுகளிலே எதுவோ மெதுவாக சொல்கின்றார். சொன்னதும் அந்த சீடன் உடனே அந்த இளைஞனை துரத்தி கொண்டு ஓடத் தொடங்குகின்றான். இந்த சீடன் தன்னை துரத்துவதை கண்டுவிட்ட இந்த இளைஞன் இன்னும் வேகமாக ஓடுகின்றான். அவன் வேகமாக ஓடியதும் சீடனும் தன்னுடைய வேகத்தை அதிகரித்துக் கொள்கின்றான், துரத்தி கொண்டே செல்கின்றான். இப்பொழுது இருவருமே களைப்படைந்து விட்டார்கள். இருவருக்குமே மூச்சு வாங்குகின்றது. இதற்கு மேல் ஓடினால் ஒருவேளை இதய வலி வந்து தான் இறந்து விடுவேனோ என்று அந்த இளைஞன் உணர்ந்ததும், சரி நடப்பது நடக்கட்டும் என்று தான் ஓடுவதை நிறுத்தி விடுகின்றான். இப்பொழுது சீடனும் அவனுக்கு மிக அருகே சென்று களைப்புட்டவனாக மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குகின்றான். இப்பொழுதுதான் அந்த இளைஞன் கவனிக்கின்றான், அந்த சீடனின் கையிலே இன்னும் ஒரு பெரிய பித்தளை தாம்பாளம், மினுமினுப்பான புதிய தாம்பாளம் இருக்கின்றது. இப்பொழுது தங்களை ஆசுவாசிப்படுத்தி கொண்ட பின்னர் இந்த சீடன் அந்த இளைஞனிடம் கூறுகின்றான், நீ திருடிக்கொண்டு ஓடி வந்த தாம்பாளம் மிகவும் பழமையானது, அதிலே ஒன்று ரெண்டு துளைகளும் இருக்கின்றது. இந்த தாம்பாளத்தை நீ அதிக விலைக்கு விற்கவும் முடியாது, உன்னால் பாவிக்கவும் முடியாது. அதனால் தான் பெரியவர் ஒரு புதிய தாம்பாளத்தை உன்னிடம் கொடுத்துவிட்டு இந்த பழையதை பெற்றுக்கொண்டு வரும்படி கூறினார் என்று சீடன் சொன்னதும் இந்த இளைஞனால் தன்னுடைய கண்களிலிருந்து வடிகின்ற கண்ணீரை கட்டுப்படுத்த முடியவில்லை. உடனேயே அந்த சீடனுடன் சேர்ந்து அந்த இளைஞன் அந்த பெரியவரின் ஆசிரமத்துக்கு சென்று அவரது சீடனாக சேர்ந்து கொள்கின்றான். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.